மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தின் முதற் பகுதி. அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாம் பேசுகிறதை கவனித்து கேட்கிற கர்த்தர் என்ன பேசுகிறோம் என்பதை அவர் கவனிக்கிறார். வார்த்தைகளில் கவனம் மிக மிக தேவையாயிருக்கிறது. இங்கே கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார் பாருங்கள். அதனுடைய பதிமூன்றாவது வசனத்துல, நீங்கள் எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுக்கள் கடினமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் உமக்கு விரோதமாய் என்ன பேசினோம் என்கிறீர்கள். ஆண்டவர் கவனித்து கேட்டு சொல்லுகிறார், நீங்க எனக்கு விரோதமாய் பேசின பேச்சு கடினமாய் இருக்கிறது. ஆண்டவர் அவ்வளவு வேதனை